தமிழில் பெண்ணிய பார்வையோடு நாவல்கள், சிறுகதைகள் எழுதி புகழ் பெற்றவரான திருமதி ராஜம் கிருஷ்ணன் nellai மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர். திருச்சி மாவட்டம் முசிறியில் பிறந்த ராஜம் கிருஷ்ணன் முறையான பள்ளிக்கல்வியை பெறவில்லை. திருமணத்திற்கு பிறகு tamil, ஆங்கிலம், இந்தி கற்றுக்கொண்டார். இரவு வீட்டு வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு சமையற்கட்டை கழுவிவிட்டு அதன் ஈரம் காயாத தரையில் உட்கார்ந்து கொண்டு எழுதுவார் ராஜம் கிருஷ்ணன். கடைகளில் பெரிய ரசீதுகள் தருவார்கள் அல்லவா, அதன் பின்புறம்தான் கதைகள் எழுத ஆரம்பித்தார். இவரது முதல் சிறுகதையான வெள்ளி டம்ளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் கலைமகள் இதழில் வெளிவந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் சுதந்திர ஜோதி என்ற நாவல் எழுதி நாவலாசிரியராக அறிமுகமானார். இவரது கணவர் மின்வாரிய பொறியாளராக இருந்ததால் அவருடன் வெவ்வேறு ஊர்களுக்கு செல்வதும் அந்தந்த ஊர் மக்களோடு பழகி அவர்களின் வாழ்க்கையை எழுதுவதும் இவரது வழக்கம். இப்படி இவர் எழுதிய நாவல்களின் எண்ணிக்கை நாற்பது. பெண் எழுத்தாளர்கள் என்றாலே குடும்ப கதைகளை மட்டுமே எழுதுபவர்கள் என்ற பிம்பத்தை உடைத்தெறிந்தவர் ராஜம் கிருஷ்ணன். ஒரு நாவல் எழுத வேண்டுமென்றால் அவர் தேர்ந்தெடுத்து கொண்ட உள்ளடக்கத்துடன் சம்பந்தப்பட்ட ஊர்களுக்கு பயணம் மேற்கொண்டு அந்த மக்களுடன் வாழ்ந்து களப்பணியாற்றி எழுதும் முதல் பெண் எழுத்தாளர் என்ற பெயரை பெற்றார். கோவா சுதந்திர போராட்டத்தின் பின்னணியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் வளைக்கரம் என்ற நாவலை எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தூத்துக்குடி மக்களை சந்தித்து உப்பு காய்ச்சும் உப்பளத் தொழிலாளர்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து கரிப்பு மணிகள் என்ற நாவல் எழுதினார். நீலகிரி படுகரின மக்களின் வாழ்க்கையை குறிஞ்சித்தேன் என்ற நாவலில் படைத்தார். tamilnadu மட்டுமல்ல, சம்பல் பள்ளத்தாக்கு கொள்ளையர்களை பற்றி இவர் எழுதிய நாவல் முள்ளும் மலர்ந்தது. கம்யூனிஸ்ட் தலைவரான மணலூர் மணியம்மை பற்றி பாதையில் பதிந்த அடிகள் என்ற நாவலை எழுதியிருக்கிறார். சிவகாசி போன்ற நகரங்களில் தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் குழந்தைகள் முடங்கி கிடப்பதை நேரில் சென்று பார்த்து எழுதிய நாவல்தான் கூட்டுக்குஞ்சுகள். இவரது மண்ணகத்து பூந்துளிகள் நாவல் பெண் சிசு கொலைக்கான காரணங்களை ஆராய்கிறது. இவர் எழுதிய வேருக்கு நீர் என்ற நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது. காலந்தோறும் பெண் என்ற கட்டுரை தொகுப்பில் பெண்கள் இரண்டாம் நிலைக்கு தள்ளப்பட்ட பின்னணியின் தடங்களை தேடி பயணித்தார் ராஜம் கிருஷ்ணன். பெண்ணியம் பேசும் இன்றைய படைப்பாளிகளுக்கு எல்லாம் இவரே முன்னோடி என்றால் அது மிகையல்ல. நூற்றாண்டு காணும் எழுத்தாளர் ராஜம் கிருஷ்ணன் அவர்களை இந்த எட்டாவது பொருநை nellai புத்தகத் திருவிழா பெருமையோடு நினைவு கூர்கிறது.